சைவ சித்தாந்த கழகத்தின் வாயிலாக திருவிளையாடல் புராணம் இந்த தொடர் சொற்பொழிவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சைவ சித்தாந்த கழகத்திற்கும் எந்த சூழலிலும் அதிக அளவு பொறுமையோடு எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து முழு ஆதரவை கொடுக்கும் எனது அருமை சகோதரர் முருகானந்தம் அவர்களுக்கும் சைவ சித்தாந்த கழகத்தின் நிறுவனர் மற்றும் பொறுப்பாளர் அனைவருக்கும் எங்களுடைய முதற்கண் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்வதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கிறது. அந்த வகையில இன்றைக்கு வந்து ஒரு மூன்று படலம் பார்க்கலாம்னு இருக்கோம். பன்றிக்குட்டிக்கு பால் கொடுத்த படலம், பன்றிக்குட்டிகளை மந்திரியாக்கிய படலம், கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலம். மற்ற படலங்கள் போலதான் இதுவும். இதெல்லாம் என்னன்னே தெரியாம அப்படியே அந்த படங்கள் எல்லாத்தையும் அந்த கோபுரத்துல ஏதாவது வரைஞ்சிருந்தாங்கன்னா அதையே பார்த்துட்டு போக வேண்டியது. எதுக்கு என்னன்னு தெரியாது. அதை கேட்கணும், பெரியவங்க யார்கிட்டயாவது இதை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற சந்தர்ப்பமும் அமையல. ஈசன் திருவருள் தம்பிய வச்சு இப்படியே இவ்வளோ வளர்ந்துருக்கியே, கொஞ்சம் கூட புத்தி இல்லாம இப்படியே சுத்திட்டு இருக்கியே, போ உருப்படியா ஏதாவது கத்துக்கோ அப்படின்னு சொன்ன மாதிரி, ஒருவேளை நீங்க இந்த அசைன்மெண்ட் எனக்கு கொடுக்காம இருந்திருந்தீங்கன்னா இப்ப கூட அறுபத்தி நாலு திருவிளையாடல்ல அந்த திரையில பார்த்த ஒண்ணு ரெண்டு திருவிளையாடல்கள் தவிர இன்னும் ஒண்ணு ரெண்டு வேணாலும் தெரிஞ்சிருக்கலாம் அறுபத்தி நாலுல. மற்ற எண்ணற்ற திருவிளையாடல்கள் அதனுடைய தாத்பரியங்கள் என்ன ஏதுன்னு தெரியாமலே அப்படியே ஓடி இருக்கும். ஆஹ் அந்த வகையில இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த ஈசனுக்கு எத்தனை இந்த ஜென்மத்துல எவ்வளவு நன்றி தான் சொல்றது. அவருக்கு நன்றி சொல்றதை விட அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காருங்கிறத ஞாபகம் வச்சுக்க முயற்சி பண்ணுவோம். நிகழ்ச்சிக்குள்ள செல்வோம். நாற்பத்தி ஐந்தாவது திருவிளையாடல், பன்றிக்குட்டிக்கு பால் கொடுத்த படலம். மதுரைக்கு பக்கத்துல ஒரு இருபத்தஞ்சு முப்பது கிலோமீட்டர் தூரத்துல குருவித்துறைன்னு ஒரு ஊர் இருக்கு. குருவினுடைய தலம் அது. ரொம்ப விசேஷமான சிவஸ்தலம். அந்த குருவித்துறைக்கு ஏன் குருவித்துறைன்னு பேர் வந்ததுன்னு தெரியாமலே அந்த குருவித்துறைக்கு போயிருக்கோம், கோவிலெல்லாம் பார்த்திருக்கோம். ஏன் குருவித்துறைன்னு பேர் வந்ததுன்னு தெரியல. ஆனா அது குருவித்துறை இல்ல, குரு விருந்த துறைன்னு இன்னைக்குதான் தெரிஞ்சது. குரு இருந்து தவம் செய்த தலம், குரு இருந்த தலம், குருவின் குருவிருந்த தலம்னு இருந்து குருவிருந்த துறைன்னு மாறி அது நாளாக நாளாக மதுரை மக்களுடைய பேச்சு வழக்குல தமிழ் சிக்கி தடுமாறியதை போல அந்த ஊரினுடைய பேரும் குருவிருந்த துறை என்பது குருவித்துறையாக மருவி போனது. இது குருவித்துறையினுடைய வரலாறு. அந்த குருவித்துறைங்கிற ஊர்ல சகலன் சகலைங்கிற மனைவி, கணவன் மனைவி, வேளாளர் குடும்பம்.
இவங்களுக்கு வந்து பிள்ளை செல்வங்கள்னு பார்த்தா பன்னெண்டு பிள்ளைங்கள், பனிரெண்டு பிள்ளைகள், ஆணு பெண்ணுமா கலந்து பனிரெண்டு பிள்ளைகள். இதுல பெண்ணு கூட அவங்க குறிப்பிடல, எனக்கு தெரிஞ்சு ஆண் பிள்ளைகள் மாதிரி தான் அவங்க குறிப்புல கொடுக்குறாங்க. ஆண் பெண்ணுங்கிற அந்த கரெக்டான பெண் குழந்தைகள் எவ்வளோ ஆண் குழந்தைகள் எவ்வளோங்கிற அந்த குறிப்பு கொடுக்கல. பன்னெண்டு பிள்ளைகள் அவ்வளவுதான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை பன்னெண்டும் ஆணாவே கூட இருக்கலாம். இந்த பனிரெண்டு குழந்தைகளும் எந்த அளவுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்து குட்டிச்சவராக வளர்க்க வேண்டுமோ அந்த அளவுக்கு இந்த குழந்தைகளை கொஞ்சம் கூட பொறுப்பில்லாதவர்களாக, ஊதாரித்தனமாக, சற்றும் மரியாதையற்றவர்களாக வளர்த்துட்டாங்க அம்மா அப்பா. காசு இருக்கு, நல்ல தனவந்தம், த தனசெழிப்பான குடும்பம்ங்கிறதுனால பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கூட அற ஒழுக்கம், நல்ல சிந்தனை, நல்ல செயல்கள், நல்ல பேச்சு, நல்ல பழக்க வழக்கம் எதுவுமே சொல்லி கொடுக்காம அப்படியே எப்படி வேணாலும் இருந்துக்கோ, உங்க உங்க அப்பா நிறைய காசு சேர்த்து வச்சிருக்கேன், நீ என்ன வேணாலும் பண்ணு, வாழ்க்கையை வாழ்வதற்கே அப்படிங்கிற மாதிரி, உன் போக்குல போ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப குழந்தைகளை கொஞ்சம் கூட நல்ல பழக்கங்கள் சொல்லி கொடுக்காம வளர்த்துட்டாங்க. பிள்ளைகளும் ஊதாரிகளாக தருதலைகளாக தலையெடுத்து விட்டன. எங்க போனாலும் ரகளை பண்ணிட்டு வர்றது, யாருடைய ஆஹ் விஷயத்திலேயாவது தலையிடுறது, பிரச்சனை பண்ண வேண்டியது, அடுத்தவர்களை துன்புறுத்துவது, இதெல்லாம் தான் அவங்களுக்கு வந்து சந்தோஷமான செயல்களே. அவங்களும் இப்படியே வளர்றாங்க, காலம் ஓடுது, அவங்களும் வாலிப வயதுக்கு வந்துடுறாங்க. இந்த சகலன் சகலையினுடைய காலம் முடிந்து விடுகிறது. இவங்களுடைய தாய் தந்தையர் போனதுக்கு அப்புறம் சுத்தம் கண்டிக்கிறதுக்கு யாருமே இல்லைங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இவர்களுடைய போக்கு விபரீத தன்மையை கொடுக்கிறது. மக்கள் யாருமே இவங்கள்ட்ட எல்லாம் பேச்சு வழக்கே வைக்க வச்சுக்கிறது இல்ல. இந்த பன்னெண்டு கூட்டமா தான் தெரியும், ஒண்ணு கூட தனியா பிரிஞ்சு தான். அப்படிப்பட்ட குணாதிசயத்தோடு பிறந்த அற்புத சகோதரர்கள். இவங்க ஒரு தடவை இப்படி ஊர் சுத்திட்டே போகும்போது ஒரு காட்டு பகுதிக்கு போறாங்க. அங்க கையில கிடைக்கிற கனி காய் இதெல்லாம் பறிச்சு எழுதி ஏதோ ச இல்ல பறிச்சு இந்த சாப்பிட்டு எதேதோ ரகளை பண்ணிட்டே அப்படியே வராங்க. அங்க ஒருவர் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். இறைவனை நோக்கியவாறு தவம் செய்து கொண்டிருக்கிறார். இவங்களுக்கு அவரை பார்த்த உடனே என்னடா ஒருத்தர் ரொம்ப தவசீலராக தெரிகிறாரே, தவ சிரேஷ்டர் மாதிரி இருக்காரே, முனிவர் மாதிரி தெரிகிறாரே, கொஞ்சம் இங்கிதத்தோட நடந்துப்போம் அப்படிங்கிற எண்ணமே இல்லை. என்ன மரியாதைன்னா கத்திரிக்காய் கிலோ என்ன விலைங்கிற மாதிரி பழகிருந்தா தானே அதெல்லாம் தெரியும். கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் அவருக்கு அருகில் நின்று சத்தமா பேசுறது, சிரிக்கிறது, அவரை பார்த்து கேலி பண்றது, அந்த மாதிரியான செய்கைகள்ல ஈடுபடுறாங்க. இதுல ஒருத்தனுக்கு துடுக்கு புத்தி ரொம்ப அதிகம். அவன் என்ன பண்றான், அவர் என்ன இவ்வளவு சத்தத்துல கூட கண்ணை மூடிட்டே உட்கார்ந்துருக்காரு, அசையவே மாட்டேங்கிறாரு நம்ம சத்தத்துக்கு, நம்ம ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கல் எடுத்து அடிக்கிறாங்க அவர் மேல. அவர் தியானம் கலந்து கலைந்து கண் விழிக்கிறார்.
பாக்குறாரு, என்ன நடக்குதுன்னு புரியுது. யாரு நீங்கெல்லாம்னு கேக்குறாங்க. அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து ஒரு சிறந்த தனவான் குடும்பம், வேளாளர் குடும்பத்தை சேர்ந்தவங்க, நாங்கெல்லாம் இப்படிதான் அண்ணன் தம்பிங்கன்னு. அப்ப அவர் சொல்றாரு, அந்த முனிவர் சொல்றாரு, வேளாளர் குடும்பத்துல பிறந்த மாதிரியா நடந்துக்கிறீங்க, பன்றி குட்டிக்கு மாதிரி பன்னி குட்டி போட்ட மாதிரி உங்க அம்மா உங்களை பெத்திருக்கா அப்படின்னு கோவத்துல சொல்றாங்க. இவங்க எல்லாம் சிரிக்கிறாரு. ஏ நம்மளை பார்த்து அவர் பன்றின்னு சொல்றாருப்பா அப்படின்னு எள்ளி நகையாடுறாங்க. அவருடைய கோபம் கட்டுக்கடங்காமல் போகிறது. கொஞ்சம் திட்டுறேன், அப்ப கூட உங்களுக்கு வருத்தம் இல்லை, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற எண்ணமும் இல்லை, கொஞ்சம் கூட அறிவே இல்லாம மூர்க்கத்தனமா நடந்து கொள்ற நீங்க பன்றி குட்டிகளாக பிறப்பீர்கள் அப்படின்னு சாபம் கொடுக்குறாரு. சாபம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு பயம் வருது. நம்ம தெரியாம யார்கிட்டயோ மோதிட்டோம், யாரு என்னங்கிற போது அவர் வேறு யாரும் இல்லை, முதல்ல சொன்னேன் இல்லையா, குரு விருந்த துறை, குரு பகவான் சாட்சாத் பிரகஸ்பதியே தான் மூர்த்தி தலம் தீர்த்தம் என்னும் சிறப்பை கேள்விப்பட்டு மதுரையம்பதியில் வந்து அமர்ந்து இறைவனை கண்குளிர காண வேண்டும்ங்கிறதுக்காக தவம் இருக்கும் போதுதான் இத்தனையும் நடக்குது. எம்பெருமானை அங்கையர்கண்ணி தாயாரோடு சேர்ந்த சோமசுந்தர சொக்கநாதராக அவர் காட்சி காண வேண்டும்ங்கிறது தான் அவருடைய தவத்தினுடைய நோக்கமே. அந்த தவத்தினை இவர்கள் இடையூறு செய்து விட்டார்கள். அதனுடைய பலனாக பன்றி குட்டியாக, பன்னி காட்டு பன்றியாக பிறக்க கடவுதுன்னு சாபம் கொடுக்கிறார். பன்னிரண்டு பேருக்கும் செஞ்ச தப்பு புரியுது, வருத்தப்படுறாங்க. என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க. மன்னிச்சுக்கோங்க, தெரியாம பண்ணிட்டோம், எங்களுக்கு யாருமே இது வரைக்கும் புத்தி சொல்லி எங்களை வந்து நல்வழிப்படுத்தினதே இல்லை. ஒண்ணு ஒதுங்கி போயிடுவாங்க, இல்ல அடங்கி போயிடுவாங்க. நாங்க செஞ்சது தப்புன்னு யாருமே கண்டிக்கல, அதனால எங்களுக்கு சரியது தப்பதுன்னு தெரியாம வளர்ந்துட்டோம். இப்படி சாபம் விட வேண்டாம், எங்களுடைய வாழ்க்கையே போயிடும். கொடுத்த சாபம் கொடுத்ததுதான், ஒண்ணும் பண்ண முடியாது. சரி, இதுக்கு நிவர்த்தி ஏதாவது உண்டா அப்படின்னு. ஆஹ் உண்டு. உங்களுக்கு சுவாமியே வந்து என்றைக்கு உங்களுடைய பசியை தீர் ஆற்றுகிறாரோ அன்றைக்கு உங்களுக்கு விமோச்சனம் உண்டு அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துடுறாரு. சாபம் கொடுத்துட்டு அவர் அந்த இடத்தை விட்டு நகர்ந்துடுறாரு. இவங்கள் எல்லாருமே ஆயுள் கெட்டு பன்றி குட்டிகளாக பிறக்கிறார்கள். ஒரு காட்டு பன்றி, ஒரு ஆண் பன்றிக்கும் பெண் பன்றிக்கும் பனிரெண்டு பன்றி குட்டிகளாக பிறப்பெடுக்கிறார்கள். இது எப்படி போயிட்டு இருக்கு. ராஜராஜ பாண்டியன், இந்த ராஜராஜ பாண்டியன் ஆகப்பட்டவன் ஆட்சி காலத்துலதான் இது எல்லாமே நடக்குது. அந்த ராஜராஜ பாண்டியன் வேட்டையில் மிகுந்த பிரியம் கொண்டவன். அவன் ஒரு நாள் காட்டுல வேட்டைக்கு வரான். வேட்டைக்கு வரும்போது கண்ணுல படுற காட்டு பன்றி எல்லாத்தையும் கொன்று குவிச்சுட்டு வரான். அப்ப அந்த பன்றிகளின் கூட ஒரு அவங்களுக்குள்ள ஒரு சம்பாஷணை இருக்கும்ல, அவங்களுக்குள்ள ஒரு ஜாடமாடியான ஒரு பேச்சுவார்த்தை இருக்கும்ல. ஒருத்தன் வேட்டைக்கு வரான், நம்மள எல்லா நம்ம இனத்தையே அழிக்கிறான், எல்லாத்தையும் வேட்டையாடுறான், கண்ணில் படுற எல்லாத்தையும் வேட்டையாடுறான், மானு மயு முயல் அப்படின்னு எல்லாத்தையும் வேட்டையாடுறான்னு சொல்லும்போது இந்த பன்றிகள் எல்லாம் சேர்ந்து கூட்டமா சேர்ந்து அந்த மன்னனை எதிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. எல்லா பன்றிகளும் கூட்டமா ஒரு ஒண்ணு மேல ஒண்ணு ஏறி நின்று கோபுரமா அப்படி மலை மாதிரி எதிர்த்து நின்று ராஜராஜ பாண்டியனை எதிர்க்கும் போது ராஜராஜ பாண்டியன் விட்ட கூரான அம்பு இந்த பனிரெண்டு குட்டிகளை ஈன்ற தாய் தந்தையான பன்றியை கொண்டு போட்டது. இரண்டு பன்றிகள் மேலையும் அன்பு அம்பு பாய்ந்தது. தாய் பன்றியும் போய் தந்தை பன்றியும் உயிர் துறக்கும்படியாக ஆயிட்டது. இந்த பனிரெண்டு பன்றி குட்டிகளும் ரொம்ப சின்னது, என்ன பண்றதுன்னு தெரியாம கதறுது, பசியால வாடுது. அந்த கதறல் சத்தம் யாருக்கு கேட்கிறதோ இல்லையோ, தாயாருக்கு கேட்கிறது. அங்கயற்கண்ணி இல்லையா, கண்ணிலேயே மீன் எப்படி தன் குஞ்சுகளை தன் கண் பார்வையினாலேயே பாதுகாத்து பசியாற்றி வளர்த்து ஆளாக்கி விடுமோ, அந்த மாதிரி கண் துஞ்சாது தன் பிள்ளைகளை காப்பாற்றும் அங்கயற்கண்ணி அல்லவா அவள். அவளுக்கு கேக்குது, தாயாருக்கு கேக்குது அந்த பன்றி குட்டிகளினுடைய அழுகை. சுவாமி, இந்த குழந்தைகள் கதறது பார்க்க என்னவோ மாதிரி இருக்கு. சின்ன என்ன இருந்தாலும் பன்றி குட்டி தானே, அதாவது மனுஷர்களா இருக்கும்போது தப்பு பண்றது தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணலாம். ஆனா அது பன்றியா பிறப்பெடுத்துருச்சு இல்லையா, அந்த பன்றிக்கு என்ன தெரியும், சரியது தப்புதுன்னு எப்படி தெரியும்? இப்ப என்ன பண்ணலாம்? எல்லா ஜீவராசிகளும் நம்ம குழந்தைகள் தானே, பசியோடு அந்த குழந்தைகள் கதறதை வந்து ரொம்ப என்னால பொறுக்க முடியலையே, கொஞ்சம் மனசு இறங்குங்களேன். குரு கூட அப்படித்தானே சாபம் கொடுத்தாரு, உங்களால இந்த சாபத்தை நிவர்த்தி பண்ண முடியும் தானே, இந்த குழந்தைகளுக்காக கொஞ்சம் இறங்கக்கூடாதான்னு தாயார் கேட்டுக்கிறா. சுவாமி சரி, தாயாரே சொன்ன பிறகு சுவாமி என்ன சொல்ல போறார்? சரி, லோக லோக ரட்சகியே இந்த மாதிரி ஒரு கேட்டுட்டா, குழந்தைகளுக்கு வந்து பால் கொடுக்க சொல்லிட்டா, நான் போய் இந்த குழந்தைகளுடைய பசியை தீர்த்துட்டு வரேன்னு சொல்லி தாய் பன்றியாக உருவெடுத்து வந்து அந்த குழந்தைகளுக்கு பால் கொடுக்கிறார். இந்த தாய் பன்றியின் மூலமாக இறைவனாரே வந்து முளை கொடுத்ததன் பயனாக அந்த பன்றி குட்டிகளுக்கு முக்தி கிடைக்கிறது. இது வந்து கோவில்ல இருக்கக்கூடிய இது. இதை நான் எத்தனையோ தடவை பார்த்திருக்கேன். இது என்னன்னே தெரியாது, பார்த்துட்டு போயிடுவேன். இதுல மஞ்சள்லாம் வேற தடவி வச்சிருப்பாங்களா, அது என்னன்னே தெரியாது. நான் ரொம்ப முன்னாடி நினைச்சிருக்கேன், வாராகி ஏன் இப்படி நிக்கிறாங்கன்னா, அது பாருங்க சுவாமின்னு கூட தெரியாம வாராகின்னு புரிஞ்சிருக்கேன். இதை நான் பார்த்தபோது வாராகி தாயாரை தான் இப்படி சிலையா செதுக்கி வச்சிருக்காங்க போல, நின்ற கோலத்தில் தாய் இருக்கிறாள்னு புரிஞ்சிருக்கேனே தவிர சுவாமி இப்படி பன்றி குட்டிகளுக்காக பெண் பன்றியாக வந்து பசியாற்றினார்ங்கிறது இன்றைக்கு தான் தெரிய வாய்ப்பு இருந்தது. அவர் ஏன் தாயுமானார்னு இப்ப புரியுது. திருச்சி மலைக்கோட்டையில மட்டும் அவர் தாயுமானாராக இல்லை, அத்தனை ஜீவராசிகளுக்குள்ளும் அவர் தாய்மையாக, தாயின் உருவாக, நிஜமாவே அவர் தாயுமானவராக தான் இருந்திருக்கிறார் பல இடங்களில், பல சந்தர்ப்பங்களில். ஆக இதுதான் நாற்பத்தி ஐந்தாவது படலம், பன்றி குட்டிக்கு பால் கொடுத்த படலம். அடுத்ததாக நாற்பத்தி ஆறாவது படலம், பன்றி குட்டிகளை மந்திரி ஆக்கிய படலம். இப்போ முதல் படலத்துல என்ன பார்த்தோம்னா, அந்த பன்றி குட்டிகள் பால் குடிச்சது இல்லையா, அந்த பால் குடிச்சதுனால அந்த குட்டிகளுக்கு முக்தி கிடைச்சிடுச்சு. அதாவது முக்திங்கிறது என்ன, பிறவியில்லா நிலை அளவுக்கு இல்ல, நல்ல பிறவி எடுக்கக்கூடிய ஒரு நிலை கிடைச்சிடுது. இப்ப அந்த பனிரெண்டு குட்டிகளும் பனி பன்றியிலிருந்து இறந்து அடுத்த பிறவி எடுத்துட்டது. எப்படின்னா, பன்றி முகமும் மனித உருவம் கலந்த ஒரு அமைப்பில் இந்த பனிரெண்டு ஜீவன்களும் பிறந்தது. மிக சிறந்த அறிவாளியாக திகழ்ந்தார்கள் பனிரெண்டு பேர்களும். யார் பாலை குடிச்சது? சுவாமி இல்லையா வந்து பால் கொடுத்திருக்கார். சுவாமி தெய்வமே வந்து முளைப்பால் கொடுத்ததுனால மிகச்சிறந்த அறிவாளிகளாக, மிகச்சிறந்த ஞானிகளாக, பட்டற்ற பிரம்ம ஞானிகளாக திகழ்ந்தார்கள். இவங்க அந்த வசிச்ச அந்த இடம்தான் பன்றிமலைன்னு சொல்றாங்க இன்னைக்கும். பன்றிமலை சுவாமிகள் ரொம்ப ஃபேமஸ். ஒரு காலத்துல அவரோட ஆசிரமம் எல்லாம் ரொம்பவே எல்லாருக்கும் பிரபலம். ஆக இந்த பன்றிமலைன்னு சொல்லக்கூடிய பகுதியில இவங்க இருக்காங்க. இவங்களுக்கு எதனால தான் இப்படி பிறந்தோங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. அவங்க இறைவனை நோக்கி நல்ல வழியிலே தவம், தியானம், நல்ல காரியங்கள்னு செய்யறாங்க. சுவாமிக்கு இப்போ ஒரு யோசனை, நம்மளால பால் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த குழந்தைகள் பிறந்துட்டாங்க பூமியில, இவங்களுக்கு ஏதாவது ஒரு வழி காட்டணும், இப்படியே இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜ பாண்டியனுடைய கனவுல போய், பாரு இந்த பாண்டியம்பதியில பன்றிமலைன்னு ஒண்ணு இருக்கு, அங்க போ, பன்னிரண்டு பேர்கள் இருப்பாங்க, பன்றி முகமும் மனித உடலுமாக இருப்பார்கள், அறிவில் மிகச் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள், அவர்களை நீ மந்திரியாக்கி கொள்ள வேண்டும், அவர்களை நீ உன்னுடைய அரச சபையில் கொலு வீற்றிருக்க உத்தரவு தர வேண்டும், யார் சிரிச்சாலும் யார் என்ன பேசினாலும் நீ காதுல வாங்கக்கூடாது, ஏன்னா இது என்னோட கட்டளை, ஈசன் கட்டளை, நீ போய் அவங்கள மந்திரியாக கனவுல உத்தரவு போடுறாரு. இப்படி ராஜராஜ பாண்டியன் தன்னுடைய பரிவாரங்களோட போய் இவர்களை தேடி கண்டுபிடித்து இந்த மாதிரி கனவுல வந்து சுவாமி வந்து சொன்னாரு, நீங்க வந்து என்னுடைய அரச சபையில் மந்திரியாக வீற்றிருந்து நல்ல விஷயங்களை சொல்லி அரசாட்சியை சிறப்பாக நடத்துவதற்கு நீங்க வந்து எங்களுக்கு அருள் புரியணும், கூட இருந்து உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அவர் கேட்ட அவர் கேட்டதற்கேற்ப இந்த பனிரெண்டு பேரும் ஊருக்குள்ள வந்து மந்திரி சபையில் பதவி ஏத்துக்கிறாங்க. ராஜா பிரகடனப்படுத்தியாச்சு, இந்த பனிரெண்டு பேர்களும் ஈசனுடைய கட்டளைக்கு ஏற்ப இந்த மாதிரி அவங்க வந்து பதவி ஏத்துக்கிறாங்கன்னு. அரசன் முரசரிச்சு முர முரசு அறிவிச்சிடுறான். அதாவது பன்றிமலையில் அந்த பகுதியில இந்த மாதிரி ஒரு பனிரெண்டு பேர்கள் ஈசனுடைய அருளால் பிறந்தவர்கள், அவர்களுக்கு வந்து மந்திரி பதவி கொடுக்க சொல்லி இறையனாரே கனவுல சொல்லிட்டாருன்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் அப்படியே ஆச்சரியமா பாக்குறாங்களாம். ஆஹ் இப்படி கூட இருக்குமா, பன்றி முகமும் குரங்கு முகமெல்லாம் இருக்குன்னு திட்டுவோம். மக்கள்லாம் பேசிக்கிறாங்களாம், முகம் பன்னி பன்னி மூஞ்சி மாதிரி இருக்கு, குரங்கு மூஞ்சி மாதிரி இருக்குன்னு நம்ம பேசிப்போம். ஆனா நிஜமாவே குரங்கு முகத்தோட இருக்கிற மாதிரி பன்றி முகத்தோட இருக்கிற மாதிரி எல்லாம் பிறப்பு இருக்கு பாரு, இறைவனுடைய எத்தனையோ திருவிளையாடல்கள்ல இதுவும் ஒண்ணு போல இருக்கு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க. ஆக மக்கள் அந்த மாதிரி பேசிக்கிட்டாலும் இறைவனுடைய கட்டளை என்பதால் பாண்டிய மக்கள் யாரும் எதுவும் சொல்லல. ஏன்னா இறைவனுடைய கட்டளையும் மன்னனுடைய கட்டளையும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆக அந்த பனிரு பன்னிருவரும் மதுரையம்பதியில் ராஜராஜ பாண்டியனின் அரசாட்சியில் மந்திரிகளாக இருந்து மிகச்சிறந்த ஆட்சி புரிவதற்கு அத்தனை உதவியும் செய்து அவர்களும் அவர்களுடைய முக்தி காலம் வரும் வரை காத்திருந்து முக்தி பெற்றார்கள். இதுதான் பன்றி குட்டிகளை மந்திரியாக்கிய படலம். அடுத்ததாக கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலம். இது எங்க பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க, கரிக்குருவிக்கு உபதேசம் செஞ்ச படலம் இன்னைக்குதான் நடந்துச்சு கோவில்ல, நான் போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படிம்பாங்க. அது என்னன்னு கேட்டதுல சுண்டல் தந்தாங்களா அப்படின்னு மட்டும்தான் கையை நீட்டியிருக்கேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அம்மா சுண்டல் தரலையா? இதுக்கெல்லாம் சுண்டல் தர மாட்டாங்கடி, பிரதோஷம்னா தான் தருவாங்க அப்படின்னு பாட்டி அழகா விளக்கம் வேற கொடுப்பாங்க. ரெண்டு முதுகுல வச்சு கதை என்னன்னு கேட்டியா, அதை விட்டுட்டு சுண்டல் கேட்கறியெல்லாம் சொல்றதுக்குலாம் யாருக்கும் தோணல. அந்த என்னது அது அந்த கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலம் பார்ப்போம். இந்த கரிக்குருவி கரிசாங்குருவிம்பாங்க. இந்த குருவி வந்து அந்த பக்கம் கிராமத்து பக்கம் வயக்காடுகள்லாம் நிறைய இருக்கிற பக்கம் வந்து அதிகமா காணப்படும். இங்க சென்னையில இதெல்லாம் பார்க்க வாய்ப்பே இல்லை. வயல்வெளி எங்க இருக்கோ அங்கதான் இந்த குருவிகள்லாம் காணப்படும். காக்கா மாதிரியும் இல்லாம குயில் மாதிரியும் இல்லாம கருப்பா குட்டியா இருக்கும். இது பெரிய சைஸும் இல்லாம சின்ன சைஸும் இல்லாம நட்ட நடுவால இருக்கும், மீடியம் சைஸ்ல இருக்கும். இதுக்கு ரொம்ப உயரமாவும் பறக்க வராது, ரொம்ப தாழ்வாவும் பறக்க வராது. இதுக்கு தனக்காகவும் சாப்பிட தெரியாது, கொத்தியும் திங்க தெரியாது. இது அந்த மாதிரியான ஒரு பறவை இனம். சரி, கரிக்குருவி ஏன் எப்படி வந்தது? இந்த ராஜராஜ பாண்டியனுடைய மகன் சுகுண பாண்டியன், இவனுடைய ஆட்சி காலம் மிக சிறப்பா போயிட்டு இருக்கு. ரொம்ப அழகான ஒரு ஆட்சி காலம். அவனுடைய ஆட்சி காலத்துல இருந்த பிரஜை ஒருவன் தர்மங்கள் நிறைய செய்வான்.
ஒரு குடிமகன் நல்ல தர்மங்கள் செய்வான். ஆனாலும் பிராயச்சித்தமே இல்லாத அளவுக்கு ஏதோ ஒண்ணு ரெண்டு சின்ன சின்ன தப்பும் செய்துட்டான். அதை தப்ப அவன் தப்புன்னு உணரல. அதனால என்ன பண்ணிட்டான், அடுத்த ஜென்மத்துல அவன் கறிக்குருவியா பிறந்துட்டான். தான தர்மம் செஞ்சிருந்தும் அவனுடைய அறியாமையினால அவன் செய்த தவறை அவன் உணராததால கறிக்குருவியா பிறந்துட்டான். இந்த கறிக்குருவியா பிறந்ததுனால என்ன கஷ்டம் அப்படின்னா, கஷ்டம்னு பெருசா இல்ல, ரொம்ப திண்டாட்டமான ஒரு பிறப்பு. காக்கா அது மண்டையில கொட்டிக்கிட்டே இருக்கும். கறிக்குருவியை பார்த்துச்சுன்னா காக்கா விடவே விடாது, அது மண்டையிலே நட்டு நட்டுன்னு கொட்டும். அதனால அந்த கறிக்குருவிக்கு இந்த இடம்லாம் ரொம்ப வலிக்குமா உச்சந்தலையெல்லாம். அந்த கறிக்குருவி ரொம்ப வலி தாங்க முடியாம ஒரு காட்டுல போய் பறந்து வந்து ஒரு கிளையில உட்காந்து அழுகுதான். ஐயோ கடவுளே, நான் ஏன் இப்படி ஒரு ஜென்மமா பிறந்தேன், எனக்கு வலிக்குது, இந்த காக்கா கொத்திக்கிட்டே இருக்கு, எனக்கா சாப்பிடவும் தெரியல, கொத்த எனக்கு எனக்கு உணவு சாப்பிடவும் தெரியல, எனக்கு தேடி இறை சேர்த்துக்கவும் தெரியல, நான் உணவு எடுத்துட்டு வந்து கொஞ்சோண்டு எங்கேயோ இருந்து அதை எடுத்துட்டு வந்து வச்சா அதை வந்து இந்த காக்கா என்ன தள்ளி விட்டுட்டு கொத்தி எடுத்துட்டு போயிடுது, இது என்ன பிறப்பு இது அப்படின்னு. இந்த மாதிரியாக அவஸ்தைப்படும்படியான ஒரு பிறப்பு பிறக்க வேண்டும்ங்கிறது தான் செஞ்ச பாவத்துக்கு தண்டனை. அதனாலதான் ஒரு சில சமயம் எல்லாம் தவறே செஞ்சிருந்தாலும் பயப்படணுங்கிறது. நம்ம நினைக்கிறோம் பறவையா பிறந்திருந்தா எவ்வளோ சந்தோஷமா, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், பாட்டெல்லாம் கேட்கும்போது நல்லா இருக்கு. ஆனா ஒரு பறவைக்கு தான் தெரியும் தான் எவ்வளவு கஷ்டம், ஒரு ஒரு உணவு சேகரிக்கிறதுல இருந்து ஒரு மழை வெயில் காலத்துல தன்னுடைய குஞ்ச பராமரிக்கிறதுல இருந்து எத்தனை கஷ்டம் அப்படிங்கிறது அது குருவிக்கு தான் தெரியும். அதனாலதான் மாணிக்க வாசகர் சொன்னார், பாம்பாய் பறவையாய் பல்விருகமாயின்னு சொன்னாரு. இதெல்லாம் இந்த பிறப்பெல்லாம் வேண்டாம், தாண்டி மனுஷ பிறப்பு எடுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னாரு. அந்த கருக்குருவிக்கு ரொம்ப கவலை. அந்த மரத்துக்கு பக்கத்துல ஒரு சன்னியாசி நமசிவாய சொல்லி தவம் பண்ணிட்டு இருக்காரு. அவரை பார்க்க ஒருத்தன் வரான். குருவே, எனக்கு வந்து நிறைய மனக்கவலை, எனக்கு மனக்கவலை தீரணும்னா நான் தீர்த்த யாத்திரை போகணும்னா என்ன பண்ணணும்னு கேட்கறேன். ரொம்ப தூரம்லாம் போவேணாம்ப்பா, தீர்த்த யாத்திரை எல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை, நான் சொல்றபடி செய்யி. நீ வந்து மூர்த்தி தலம் தீர்த்தம் மூன்றிலும் மிகச்சிறந்த பதியாக மதுரம் பதிக்கு போ. மதுரையம்பதியில மூர்த்தி விசேஷம், சொ சொக்கநாத கடவுள் விசேஷம். தீர்த்தம் பொற்றாமரை குளத்துல வைகை பெருக்கெடுத்து ஓடி வந்து பொற்றாமரை குளம் இல்ல சுவாமியே உண்டாக்கின தீர்த்தம், அதனால அந்த தீர்த்தம் விசே இந்திரன் உருவாக்கின தீர்த்தம் இல்லையா? ஆக பொற்றாமரை விசேஷம். தலம் சுவாமியை நிர்மாணிச்ச தலம். அதனால இந்த மூன்று விசேஷங்களும் இருக்கக்கூடிய இந்த தலத்துக்கு நீ போ, சுவாமியை வழிபடு, உன் கஷ்டம் தீரும். இந்த குருவி கேக்குது, மதுரையம்பதிக்கு போனா கஷ்டம் தீரும், அவனுக்கு மட்டும்தான் பிரச்சனையா, நமக்கு இல்லையா? நம்மளும் போவோம், நம்மளும் போய் சுவாமி கிட்ட கேட்போம், என்ன பிரச்சனையோ அதை சொல்லுவோம், சுவாமி பார்த்து நமக்கு மனசு இறங்கட்டும். பறந்து போகுது, தன் சக்திக்கு மீறி பறந்து போகுது. அப்பா அட ஒரு வழியா மதுரை வந்துடுச்சு.
என்ன சொன்னாருன்னு யோசிச்சு பாக்குது. ஆஹ் குளம், அந்த குளத்துல குளிச்சுட்டு அங்க இருக்கிற சாமியை போய் நம்ம தரிசனம் பண்ணுவோம். அந்த குளத்துல அப்படி காக்கா குளியல் நமக்கு தெரியும்ல, குருவி எப்படி குளிக்கும்னு, ரெக்கையை பட பட படப்படன்னு அடிச்சுட்டு தண்ணியில அப்படி புரண்டு எந்திரிக்கும். குளிக்குது, சுவாமியை பாக்குது, அங்கேயே உட்கார்ந்து இருக்குது. அடுத்த நாள் வரைக்கும் அங்கேயே சுவாமி பக்கத்துலயே. திருப்பி அடுத்த நாளும் குளிக்குது, சுவாமியை பாக்குது, அங்கேயே உட்கார்ந்துருக்குது. மூணாவது நாளும் குளிக்குது, சுவாமியை பாக்குது. இப்போ தாயார் கேக்குறா, சுவாமி இது என்ன வினோதம் நடக்குது நம்மளை சுத்தி? நானும் நீங்க கேப்பீங்க கேப்பீங்கன்னு பொறுமையா இருக்கேன், ஆனா நீங்க கேக்குற மாதிரியே தெரியல, என்ன நடக்குது, யாருன்னு தெரியுதா? ஆஹ் ஞாபகம் இருக்கு, போன ஜென்மத்துல சொல்ற பேச்ச, அதாவது தான் தப்புன்னு சொல்ல வரும்போது அந்த பேச்சை ஒதுக்கியவன். அவனுக்கு வந்து தர்மம் நிறைய செய்யறோங்கிற கர்வம் அதிகம். செஞ்ச தப்பை ஒருத்தவங்க சொல்லி காமிக்கும் போது கூட அவன் உணரல. அதனால எல்லாத்துக்கும் தவிக்கிற ஒரு கொஞ்சம் கூட தன் முனைப்பால் காலூன்றி நிற்கக்கூடிய அளவுக்கு வலுவான ஒரு பிறவியா இல்லாம எந்த பக்கம் போனாலும் இம்சப்படுற மாதிரியான ஒரு கருக்குருவியாக பிறந்திருக்கிறான். சரி, அந்த புள்ள பாவம் உங்களை தினம் தினம் சுத்தி சுத்தி வரான், இப்படியே போனா எப்படி, கொஞ்சம் மனசு இறங்க கூடாதா? தாயாருக்கு தன் பிள்ளைகள் கஷ்டப்பட்டா தாழவே இல்லை, அவளால அவளால முடியவே இல்லை. அது குழந்தைகள் கண் கலங்கி வந்து நிற்கும் போது, அழாதடி நான் சொல்றேன் அப்பா கிட்டக்க அப்படின்னு அம்மா சொல்ற மாதிரியே அவ சொல்றா, சுவாமி கொஞ்சம் பார்த்து பண்ணக்கூடாதா அப்படின்னு. சுவாமி வந்து குருவி கிட்ட கேக்குறார், என்ன வேணும்? அந்த குருவி சொல்லுது, சுவாமி நான் போன ஜென்மத்துல ஏதோ தப்பு பண்ணிட்டேன், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வருது. இந்த குளத்துல குளிக்க குளிக்க எனக்கு போன ஜென்மத்துல நான் செஞ்ச தப்பு ஏதோ கொஞ்சம் ஞாபகம் வருது. சரி, நான் அந்த தப்பு பண்ணதுனாலதான் கரியான் கரிக்குருவியா பிறந்திருக்கேன். ஆமா, எனக்கு வலிமையே இல்லை, அதனால எல்லா காக்காவும் எல்லா பெரிய பறவையும் என்ன தலையிலேயே கொத்துது. ஆமா, எனக்கு வலியான்ங்கிற பேரை, என் பேரை முதல்ல மாத்துங்க, கரிக்குருவிய முதல்ல, கரிக்குருவிக்கு அந்த பேர் வேணாம், கரிச்சாங்குருவின்னு என்னை யாரும் சொல்லக்கூடாது, வலியான்னு சொல்லணும். சரி, எனக்கு நல்ல பலம் கொடுங்க, என் இரையை நானே தேடிக்கொள்றபடி எனக்கு பலம் கொடுங்க, என் இனத்திற்கே வலியான்ங்கிற பேரை கொடுங்க, யார் வம்புக்கும் போகாம நாங்க நல்ல பாதையில நாங்க பாட்டுல நாங்க எங்க வேலையை செய்யறோம். சரி, வேற என் கடமையை முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட வந்துடுறேன், ஏன்னா எடுத்த பிறவிக்கு கடமையை முடிக்கணும்ல. சரி, வேற அவ்வளவுதான், வேற எதுவும் வேணாம். ரொம்ப சந்தோஷம், அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி தக்கவன் வாழ தன் கிளையும் வாழும் அப்படின்னு சுவாமி சொல்லிட்டு, ஒருத்தன் நல்லவன் வாழ்ந்தான்னா அவனை சுத்தி இருக்கிற கிளைகள் மொத்தமும் நல்லா வாழும் அப்படிங்கிறத குறிப்பால உணர்த்திட்டு, அதுதான் அந்த உபதேசம் செய்ததனுடைய அந்த தாத்பரியம். தக்கவன் வாழ தழையும் வாழும். ஒருத்தன் நல்லா இருந்தா அவனை சுற்றி ஒரு மரம் எப்படி பல கிளைகளை பரப்பி விரித்து மிக அழகாக செழுமையாக வளர்கிறதோ அந்த மாதிரி ஒரு நல்லவன் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய கிளையான உறவுகளை, நட்புகளை, சுற்றத்தை, சமுதாயத்தை நல்லா வச்சுப்பான் அப்படிங்கிறத குறிப்பால உணர்த்தும்படியாக அந்த கரிக்குருவிக்கு உபதேசம் செய்து வலியான்கிற பேரை கொடுத்து இந்த சொல்லி நிறைவு செய்கிறார். அந்த பிறவி அவனுக்கு முடிகிற மாதிரியாக இந்த கதை நிறைவாக நிறைவு பெறுகிறது. இந்த ஐப்பசி முப்பது கார்த்திகை ஒண்ணு இந்த ரெண்டு நாளுக்கு தான் முடவனுக்கு மோட்சம் கரிக்குருவிக்கு உபதேசம் செய்தது. இது ரெண்டும் அடுத்தடுத்த நாள் வரும். முடவனுக்கு மோட்சம் ஐப்பசி கடைசியில தான் வரும். கடமுழுக்குல வந்து என்னால குளிக்க முடியலையேன்னு சொல்லும்போது மழை நீர் வைகை வந்து பெருக்கெடுத்து வந்து அவனை நினைத்ததாக, இருக்கிற இடத்துலயே நான் அவனுக்கு வைகையை கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னதாக அந்த ஒரு இதுவும் இந்த கரிக்குருவிக்கு உபதேசமும் இப்போதான் நடக்கும். இந்த கார்த்திகை மாசப்பரப்பை ஒட்டி தான் நடக்கும். அந்த கொட்டுற மழையில தான் அந்த கோவில் தீர்த்தத்துல அந்த குளத்துல வந்து அதை செஞ்சு காமிப்பாங்க. ஆக ஒரு மூன்று படலங்கள் வாயிலாக எப்படி சின்ன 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 உயிர்களுக்கெல்லாம் இறைவன் தன்னுடைய கருணையை கொடுத்திருக்கிறாருன்னு பார்க்க முடியுது. நான் இப்ப பேசும்போதுதான் ஒண்ணு கவனிச்சேன். இந்த படத்துல சுவாமி இப்படி சின்முதிரை வச்சிருக்கிற மாதிரி அந்த படம் வரைஞ்சிருந்தாலும் கூட அந்த சின்முதிரைக்கு இடுக்குல அந்த குருவியினுடைய படமும் வர்ற மாதிரி வரைஞ்சிருக்கிறாங்க. அந்த ஓவியருக்கு மிகச்சிறந்த பாராட்டு. நான் இப்ப பேசும்போது சட்டுன்னு கவனிச்சேன், ஒரு குருவி ரெக்க விரிச்சு பறக்கிற அந்த போஸ்ட்ல அவருடைய சின்முதிரையை ரொம்ப அழகா வரைஞ்சிருக்காங்க. நல்லா இருக்கு பாக்குறதுக்கே, அருமையான விஷயம். ஆக எல்லா உயிரும் ஈசன் உயிர், அவர் கொடுத்த உயிர், பல்லுயிர்க்கும் நீ பட பரமன் அல்லவாங்கிற மாதிரியான விஷயங்களை இந்த திருவிளையாடல் புராணம் வாயிலாக நம்மளால தெரிந்து கொள்ள முடிகிறது, அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த வகையில இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி. நம சிவாய, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.